இதில் வேறு நடுவில் படியை பாதி காணுங்க பாருங்க. இறங்குறப்ப பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. எல்லாம்
Hi guys, welcome back to T S P Sachin vlogs. நான் தான் உங்க sachin பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம namakkal ல ஃபேமஸான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அது என்னன்னு தானே கேட்குறீங்க. நம்ம namakkal malai kottai யை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் போகிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களால் முடிஞ்ச லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
கைஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க வந்துட்டு இருக்காங்க பின்னாடி பசங்களாம். அப்புறம் முன்னாடி ரெண்டு பேர் போயிட்டானுங்க கைஸ். அப்படியே பார்த்து வாங்க, படியில் ரொம்பவே டேஞ்சராக இருக்குது கைஸ்.
வாங்கி மக்களே.
இப்போ நம்ம பாதி மலையில் நிற்கிறோம். இங்கே இருந்து பாருங்க வியூலாம் சூப்பராக இருக்குது.
ஆமா கைஸ், ஆமா ஆமா ஆமா, வெரி வெரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கைஸ்.
பயமாக இருக்கு. இருங்க உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. கைஸ் இங்கே பாருங்க, இந்த மாதிரி அன்சேஃபான இடத்துலலாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அது மாதிரிலாம் யாரும் வந்து இங்கே உட்காராதீங்க தயவு செஞ்சு.
தயவு செய்து காவல் நான் பார்த்தேன்னா பாருங்க, போலீஸ் கிட்ட மாட்டி
வந்தோமா மலைக்கு, ஆ வந்தோமா மலை ஏறினோமா டப்புன்னு இறங்கினோமான்னு பாருங்க. மேலே ஏறிட்டு மேலே சுற்றி பார்த்துட்டு வாங்க.
போலீஸ் கிட்ட
எங்களாலே ஏற முடியல, முதல்ல பார்த்து ஏறிக்கிட்டு இருக்கோம். இதில் வேற நடுவில் படியை பாதி காணாங்க இங்கே பாருங்க.
அங்க வேற படுத்தே விட்டேன்.
சிங்கிள்ஸ் எல்லாம் பார்த்து வாங்க, ஏன்னா கப்பிள்ஸாக இருக்காங்க ஃபுல்லாக.
கைஸ் கைஸ் வாங்க படுத்துட்டேன்.
ஆமாங்க இங்கே பாருங்க, இவ்வளோ அன்சேஃபாக உட்காராதீங்க.
ஏ செத்துட்டாங்க ஒருத்தன்.
இப்போ நம்ம அந்த மலைக்கு நடுவில் இருக்கோம். இங்கேருந்து அப்படியே வியூ பாருங்க, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா பாதி இதில் இது காணும், ஸ்டெப்ஸ் இல்லை. அதுவும் இல்லாமல் வந்து பிடிச்சி கை பிடிக்க எதுவுமே இல்லை. இப்போ வரவங்க இப்போ அவங்க பார்த்து சேஃபாக வாங்க. ஓடிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகாதீங்க தயவு செஞ்சு.
பாட்டில் பீசஸ் எல்லாம்
இங்கெல்லாம் நிறைய பாட்டில் பீசஸ்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரிலாம் பண்ணாதீங்க இங்கே. சரி வாங்க, நம்ம மேலே போயிட்டு என்ன விளாக்னு கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்துட்டோம், மலைக்கோட்டைக்கு என்ட்ரன்ஸில் இருக்கோம். இப்போ வாங்க உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்க உள்ளே வந்தாச்சு. எல்லாம் நிறைய கிறுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து உக்காந்துட்டானுங்க இந்த மலை ஏறினதுக்கு.
Sugar patient guys.
பசங்க தண்ணி குடிச்சுக்குவோம், டீ ஹைட்ரேட்டடாக வச்சுக்குவோம் எப்போவுமே.
கைஸ் நம்ம namakkal மலைக்கோட்டைக்கு மேலே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லேக் இருக்குது. ஆனால் அதில் நிறைய டஸ்ட்லாம் நிறையாவே இருக்குது. இங்கெல்லாம் வந்து யாரும் இப்படி பொல்யூட் பண்ணாதீங்க. பாருங்க அப்படியே சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து அப்படியே ஹோல் நாமக்கலே தெரியுது. இன்னும் அங்கிட்ட நிறைய இருக்குது. நான் அப்படியே வாங்க போய் கண்டினியூ பண்ணலாம் vlogs. அப்படியே மேலே போவோம், மேலே போயிட்டு என்னன்னு பார்ப்போம்.
நான் இருக்கேனே, வா பாத்துக்கோ. எனக்கும் போட்டோ எடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா ஒரு பழைய காலத்து வீடு மாதிரி ஒன்று இருக்குது கைஸ். அப்படியே ஃபுல்லாக பார்ப்போம் கைஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய இதில் இருக்குது. எதுங்க இது உள்ளே போக முடியுமான்னு ட்ரை பண்ணுறோம். இதுக்குள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க கைஸ், கோயில் ஒன்று இருக்குது கைஸ்.
முன்னாடி
கோயில் என்னன்னு தெரியல, வாங்க உள்ளே போவோம். இந்த சைடு இன்னும் பெருசாக இருக்குது, அங்கே போக முடியுமா என்னன்னு தெரியல.
வீட்டுல
உங்களுக்கு நான் அங்கிட்டு போய் பார்க்குறேன். போய் முடிஞ்சால் உங்களுக்கு அங்கே வீடியோ எடுத்து போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கோயில் இருக்குது, வாங்க போயிட்டு உள்ளே
கப்புள்ஸ் இருக்காங்க, அவங்க தான் கைஸ் தொல்லையே.
சிவன் கோயில்னு சொல்றாங்க, என்னன்னு தெரியல.
என்ன கோயில்னே தெரியலைங்க, வாங்க போய் பார்ப்போம். கோயில் பூட்டி இருக்குது, உள்ள என்ன சாமி இருக்குன்னு தெரியல, இருங்க பார்ப்போம். கைஸ் இப்போ இந்த சைடு அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். இங்கிட்ட ஏதோ ஒரு வழி இருக்குது, என்னன்னு தெரியல, அப்படியே போய் பார்ப்போம்.
பாடுறது
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது, பார்த்து வாங்க.
காய்ஸ். இப்ப வலிக்கு விழுவ போறேன் காய்ஸ்.
கைஸ் இங்கெல்லாம் இறங்கவே முடியல கைஸ்.
ஓய் மாம்ஸ், சி பார்த்து பார்த்து வாங்க.
பாருங்க மார்க் பாருங்க கைஸ், அப்படியே சும்மா இங்கிட்ட தான் ஒரு குளம் இருக்குது. ஆனால் அந்த குளத்துல தண்ணியை காணோம் கைஸ். இருங்க அப்படியே அந்த குளத்தை காட்டுறேன்.
குளம் குளம் இருக்கு, குளத்தில் தண்ணி இல்லை. ஏன்
இங்கே பாருங்க பாருங்க, மலைக்கோட்டையை செதுக்குனது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் பேருமே செதுக்கியிருக்காங்க. அப்படிங்கிட்டு பாருங்க பாருங்க, இங்கிட்ட ஒரு ஸ்டெப் இருந்துச்சு, இதில் இறங்கிட்டோம். இதில் அப்படியே போவோம் கைஸ். இங்கிட்ட ஒன்றுமே இல்லை கைஸ்,
இங்கே வழக்கம் போல ஏறி காமிக்கிட்டேன்
இங்கிட்ட ஒன்றுமே இல்லை. இங்கிட்ட வெறும் முட்டு சந்து தான் இருக்குது கைஸ். இப்போ அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். இப்போ இந்த சைடு ஏதோ சந்து மாதிரி ஒன்று போகுது. வாங்க இதுக்குள்ளே போய் பார்ப்போம் இங்கிட்ட என்னென்னலாம் இருக்குன்னு.
கைஸ். namakkal மக்களே,
பார்த்தீங்கன்னா நாமக்கல்லுங்க, இங்கிட்ட இந்த சந்தில் எல்லாமே namakkal ஃபுல்லாகவே தெரியுது.
namakkal
எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஆர்டிஸ்டா இருப்பாங்க போல, எல்லாம் பயங்கரமா எழுதுறாங்க.
namakkal மக்களே, மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க.
இங்க ஒரு குளம் இருக்குங்க, இங்க இதுல ஒரு குளம் இருக்கு, இங்க பாருங்க. இந்த சைடு ஒரு குளம் இருக்கு, இதுல நிறைய மீன்லாம் இருக்கு. தண்ணி ஆனா தண்ணி குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா இங்கிட்ட ஒரு குளம் இருக்கு பாருங்க.
நானும் இறங்கி ஸ்விம்மிங் அடிக்கலாம்னு தான் பார்த்தேன்.
அப்படியே இங்க வந்து காட்டுங்க பாருங்க. ஆனா தண்ணி இங்கேயும் பச்சையா தான் இருக்கு. ஏன்னா வெயில் அடிக்கிறனால அப்படியே தண்ணி பாசம் முடிச்சு பச்சை கலர்ல இருக்கு போல. வாங்க அப்படியே அங்க போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு.
ஆ
கைஸ் இங்க ஒரு தர்கா ஒன்று இருக்கு, வாங்க அப்படியே உள்ள போய் பார்ப்போம். இதை பத்தி எனக்கு என்னன்னு தெரியாது, தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, பெரிய நிறைய இருக்கு.
இதை பற்றி தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கீழே, பார்ப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. நீங்கள் நம்ம namakkal ல ஃபுல்லாக நம்ம namakkal ல லொக்கேட்டாக இருக்க malai kottai ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லாமல் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஆச்சு. இனிமேட்டு நம்ம கிளம்பலாம், அவ்வளோதான் முடிஞ்சுங்க, வேறு எதுவுமே இல்லை. சும்மா இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு வீடியோனால சும்மா அப்படியே ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு வந்தேன். நானும் ஒரு நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே மலைக்கோட்டைக்கே வரேன். அதனால் எனக்கு எனக்கும் எதுவும் தெரியாது, நான் ஃபுல்லாக பார்த்துட்டேன். நீங்களும் வந்து இந்த இடத்த ஒரு டைம் பார்த்துட்டு போங்க எப்படி இருக்குன்னு. கைஸ் இப்போ இறங்க போகிறோம். இங்கே இறங்குறப்ப பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. எல்லாம் படியெல்லாம் அப்படியே செங்குத்தாக இருக்குது, ரொம்பவே பயமாக இருக்குது. நான் கீழே போய்ட்டு உங்களுக்கு இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Tata, bye bye.